Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வேர்ச்சொல், வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளரின் பெயர், தொழிற்பெயர். நம்ம ஆல்ரெடி புக்கில் இந்த டாபிக் எது எதில் கவர் ஆகுதுன்னு பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பற்றி பார்த்துருவோம். வேர்ச்சொல்லை தெரிவு செய். வாடினான். வாடினான்ங்கிறதுக்கு வேர்ச்சொல் வாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தெரிவு செய். நல்கிய. ஆன்சர் நல்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மென்றான்ங்கிறதுக்கு வேர்ச்சொல் வெல். தருவான் வேர்ச்சொல் தா. நல்கினர் வேர்ச்சொல் நல்கு. கற்று வேர்ச்சொல் கல். Answer option D three four one two. Next question, இயைந்தவர் dash இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இயைந்தவர் என்பதற்கு வேர்ச்சொல் இயை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல் தெரிவு செய். வந்தான். வருதல் வாய்வது வான்தோய் வெற்பன் வந்தனன் ஆயின் அம் தளிர் செய்தலை. அகநானூறு பாடலில் கேட்டிருக்காங்க. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிக்க டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் மிகு. நட்டு டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் நடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட டேஸ் இவ்வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தருக. ஆன்சர் கடை என்பதன் தொழிற்பெயர் கடவுள். நிறுத்தாதீர் டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. நிறுத்தாதீர் என்பதன் வேர்ச்சொல் நிறுத்து. படைத்தோன் டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. படைத்தோன் என்பதன் வேர்ச்சொல் படை. இயல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க. இயல் என்பதன் வினையெச்சம் இயன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தெரிவு செய். தேடிய. தேடிய என்பதன் வேர்ச்சொல் தேடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றீர் வேர்ச்சொல்லை தேர்வு செய். ஆன்சர் ஆற்று. கல்லாமை டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. கல்லாமை என்பதன் வேர்ச்சொல் கல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல் தெரிவு செய். அஞ்சுவதஞ்சாமை பேதைமை அஞ்சுவதஞ்சல் அறிவா தொழில். ஆன்சர் இதன் வேர்ச்சொல் அஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கற்றவன் டேஸ் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் கல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தெரிவு செய். ஓடிய. ஆன்சர் ஓடு. வேர்ச்சொல்லை தெரிவு செய். ஆண்ட. ஆண்ட என்பதன் வேர்ச்சொல் ஆள். ஒரு சில கொஸ்டின் ரிப்பீட்டடாகவும் கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடு. பொறு என்பதன் வினையாளனின் பெயர் ஆன்சர் பொறுத்தவர். உலகம் என்ற தமிழ்ச் சொல்லின் வேர்ச்சொல் எது? ஆன்சர் உழவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இக்குறளின் வேர்ச்சொல் ஆன்சர் பற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லில் பொருள் சிறந்து நிற்கும் பகுதி. ஆன்சர் வேர். பகுதிங்கிறது வேர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அயர்ந்தவன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஆன்சர் வினையாளனின் பெயர் கொடுத்திருக்காங்க, இதன் வேர்ச்சொல் அயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தான் நடந்தான் வேர்ச்சொல்லை சுட்டுக. ஆன்சர் வந்தான்கிறதுக்கு வேர்ச்சொல் வா, நடந்தான்கிறதுக்கு வேர்ச்சொல் நட. Option C. Next question, கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவான சரியான தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கோத்தல், கோவை, கோப்பு. பாடினான் வேர்ச்சொல் தருக. ஆன்சர் பாடு. பெற்றான் வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் பெறு. வருவான் என்பதில் வேர்ச்சொல் யாது? ஆன்சர் வா. நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தான் வேர்ச்சொல்லை தருக. ஆன்சர் வா. சில கொஸ்டின் ரிப்பீட்டடாகவும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஆன்சர் கற்றல். நெக்ஸ்ட் கொஸ்டின், எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. அடி, இரு, அரி இதெல்லாம் வேர்ச்சொல். இனிதுங்கிறது வேர்ச்சொல் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்கின்றாள் வேர்ச்சொல் தருக. ஆன்சர் செய். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயல்பானது வேர்ச்சொல் அறிக. ஆன்சர் இயல்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் தனி. வரைந்து வேர்ச்சொல்லை கண்டறி. ஆன்சர் வரை.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான். வேர்ச்சொல் நட. உண் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஆன்சர் உண்டால். சரியான வேர்ச்சொல்லை காண்க. கொண்டிலன். கொண்டிலன்கிறது வினையாளனின் பெயர். ஆன்சர் கொல். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றாள். பயின்றாள் என்பதன் வேர்ச்சொல் பயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. பொறு. ஆன்சர் பொறுத்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் மகிழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். எழுதுகிறாள். ஆன்சர் எழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல் காண்க. ஞாலம். ஞாலம் என்பதன் வேர்ச்சொல் ஞால். பாடினால் வேர்ச்சொல்லை தருக. ஆன்சர் பாடு. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் கான். ஆடினான் வேர்ச்சொல் ஆன்சர் ஆடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் வா. கற்றான் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் கல். தருக என்ற வேர்ச்சொல் ஆன்சர் தா. எரிந்தான் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் எரி. ஓடு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. ஆன்சர் ஓடுதல். வென்றார் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் வெல். நொந்தான் இச்சொல்லின் வேர்ச்சொல் யாது? Answer no. Next question, வேர்ச்சொல்லை தேர்வு செய். கேட்டார். கேட்டார் என்பதன் வேர்ச்சொல் கேள். அமைந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் அமர். படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. ஆன்சர் படித்தான். வேர்ச்சொல்லில் தொழிற்பெயர் காண்க. பெறு என்பதன் தொழிற்பெயர் பெறுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கேள் என்பதன் வினைமுற்று கேட்டான்.
தந்தான் என்பதன் வேர்ச்சொல் ஆன்சர் தா. சென்றான் என்பதன் வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் ஆன்சர் இகழ். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. சரியான விடை ஆப்ஷன் சி. கொன்றான் என்பதன் வேர்ச்சொல் கொல். சென்றான் வரும், செல்றான் கொடுத்துருக்காங்க, இது வராது. வந்தான்கிறதுக்கு வேர்ச்சொல் வா வரும். வென்றான்கிறதுக்கு வேர்ச்சொல் வெல் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வாடுவான் வேர்ச்சொல் வாடு. போக்கி வேர்ச்சொல் போக்கு. இருந்து வேர்ச்சொல் இரு. நிற்றல் வேர்ச்சொல் நில். சரியான விடை ஆப்ஷன் ஏ இ ஈ ஆ ஆ. நெக்ஸ்ட் கொஸ்டின், போ என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் போ என்பதன் தொழிற்பெயர் போக்கு. கல் என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி கல்ங்கிறது வேர்ச்சொல், கற்றான்கிறது வினைமுற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் நல்கு. துற என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஆன்சர் துரத்தல். கூறு என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம் ஆன்சர்.
கூறிய.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. காட்சி என்னும் தொழிற்பெயர் டேஸ் என பிரியும். ஆன்சர் கான் கூட்டல் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. ஆன்சர் பயின்றான். செல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் ஆன்சர் சென்று. துற என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் ஆன்சர் துறந்தார். படு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஆன்சர் படுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கான் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் கண்டு. தொழிற்பெயர் அல்லாத சொல் எது?
தொழிற்பெயர் அல்லாதது எள்ளல். கோரல், தருதல், கொல்லாமை இதெல்லாம் தொழிற்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. ஆன்சர் முத்தமிழ் மூவேந்தர்களால் வளர்க்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையானலையும் பெயரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஏற்றார்.
வினையாளனின் பெயர் ஏற்றவனும் வரும். கவர்மெண்ட் ஆன்சர் கீழே ஏற்றார் கொடுத்துருக்காங்க.
நல்வாய் நாடி நடக்குமாம் இல்லார்க்கு என்னும் அடியில் நாடி என்னும் சொல்லின் வினைமுற்று எது? ஆன்சர் நாடினான். ஓங்க என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் ஓங்குக. துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. ஆன்சர் துடைத்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒறுத்தார்க்கொரு நாளை இன்பம் பொறுத்தார்க்குப் பொன்றும் துணையும் புகழ். இதில் ஒரு என்னும் வேர்ச்சொல் எந்த இலக்கணத்தோடு வந்துள்ளது? ஆன்சர் ஒறுத்தார் வினையானலையும் பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். ஆன்சர் கொடுத்தல். சா என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் செத்தான். நுகர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். ஆன்சர் நுகர்தல். வா என்னும் வேர்ச்சொல் எவ்வாறு வினையாளனின் பெயராய் அமையும்? ஆன்சர் வந்தவன். நட என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் நடந்து. உழு என்னும் வேர்ச்சொல்லின் வியங்கோள் வினைமுற்று. ஆன்சர் உழுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள குறட்பாவில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்புகள் தேர்க. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு டேஸ். சரியான விடை ஆப்ஷன் டி வினையெச்சம் வினையெச்சம் தொழிற்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிடி பயின்று தருவும் பெரும் களிறு போல இதில் வரும் வினையெச்சம் எது? வினையெச்சம் பயின்று. தெரிநிலை வினையெச்சத்தை எடுத்து எழுதுக. ஆன்சர் நடந்து வந்தான். தெரிநிலை வினையெச்சங்கிறது வெளிப்படையாக வரும். மெல்ல நடந்தான், நன்கு பாடினான் இதெல்லாம் குறிப்பு வினையெச்சம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லிலிருந்து வினையாளனின் பெயரை உருவாக்கல். கொடு. ஆன்சர் கொடுத்தவன். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் அடங்கு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்து எழுதுக. வினையெச்சம் வந்து அடங்கி. நட என்பதன் வினைமுற்று. ஆன்சர் நடந்தான். செய் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர். ஆன்சர் செய்தவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் என வினையாளனின் பெயராய் வரும். ஆன்சர் வந்தவன். வருக என்பதன் இலக்கண குறிப்பு. ஆன்சர் வினையெச்சம். நில் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் நிற்றல். எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. ஆன்சர் எடுத்த. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெறு இச்சொல்லுக்கான வினைமுற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் பெற்றான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நோக்கினான் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஆன்சர் நோக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூவா முன்னம் இளையோன் குறுகினி கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிக. கூவா முன்னம் இளையோன் குறுகினி இதன் இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வினையெச்சம். Option C. Next question, கற்கின்றனர் என்னும் நிகழ்கால வினைமுற்றின் வேர்ச்சொல். ஆன்சர் கல். கொள் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. ஆன்சர் கொண்டான். பெறு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர்.
ஆன்சர் பெறுபவன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வினைமுற்றை தேர்க. படிங்கிறது வேர்ச்சொல், படித்த பெயரெச்சம், படித்து வினையெச்சம், வினைமுற்று வந்து படித்தான். இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக. நடந்தான்கிறது வினைமுற்று, நடந்தங்கிறது பெயரெச்சம், நடந்து வினையெச்சம், நடத்தல் தொழிற்பெயர். சரியான விடை option A four three two one. Next question, தீண்டிற்று என்ற வினைமுற்று சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. தீண்டிற்று என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் தீண்டு. வரை வேர்ச்சொல்லை வினையாளனின் பெயராக்குக.
ஆன்சர் வரைந்தவன். பொருந்தா ஒன்றை தெரிவு செய்க. தொழிற்பெயர். பொருந்தாத ஒன்று மூவிடங்களிலும் வரும். இது தவறு. படர்க்கையில் மட்டும் வரும். தொழிற்பெயருக்கு பொருந்தக்கூடியது காலம் காட்டாது. தொழிலுக்கு பெயராய் வரும், இரு வகைப்படும். முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு இரு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீதையை கண்டேன் என்னும் தொடர். ஆன்சர் வினைமுற்று தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் எவ்வகையான எச்சம்? ஆன்சர் குறிப்பு வினையெச்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை கூறு. ஆன்சர் வந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், சேர் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்சம். ஆன்சர் சேர்ந்த. கீழ்காணும் அடிக்கோடிட்ட சொற்களுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயரை காண்க. முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஆன்சர் அறிவறிந்த மக்கட்பேறு. பெருங்கிறது தான் பேருன்னு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடு என்பதன் வினையெச்ச சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஓடி. வா என்பதன் தொழிற்பெயரை கண்டறிக. ஆன்சர் வருதல். கொள் என்ற வேர்ச்சொல்லிற்கான தொழிற்பெயர் எது? ஆன்சர் கோரல். படி என்ற அடிச்சொல்லில் இருந்து வினையானலையும் பெயரை உருவாக்கு. ஆன்சர் படித்தவர். எள் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை.
கவர்மெண்ட் ஆன்சர் கீழே எதுவும் இல்லைன்னு தான் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பா என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயராக்குக. ஆன்சர் பார்த்தல். படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்கு. ஆன்சர் படித்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லின் வினையானலின் பெயர் காண்க. பாடு. ஆன்சர் வினையாளின் பெயர் பாடியவன். வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. நட. எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. ஓடு என்பதன் வினையெச்சம் ஓடி. ஆடு என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்கு.
ஆன்சர் ஆடி. காலம் கடந்த பெயரெச்சம். ஆன்சர் வினைத்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் அமைத்தல். நடை என்ற சொல்லின் இறந்த காலத்தை குறிப்பிடு. இறந்த காலம் ஆன்சர் நடந்தாள். வேர்ச்சொல்லில் தொழிற்பெயர் காண்க. ஓடு. ஆன்சர் ஓடுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயர். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனின் பெயரும் முறையே. ஆன்சர் பாடல், கேட்டவர். பாடல்ங்கிறது தொழிற்பெயர், வினையாளனின் பெயர் கேட்டவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்வகை அறிந்து பொருந்தாச் சொல்லை எழுதுக. ஆன்சர் பொருந்தாதது சித்திரை. இதில் சென்றால்ங்கிறது வினைமுற்று, வந்தங்கிறது பெயரெச்சம், நடந்து வினையெச்சம். கீழ்கண்டவற்றுள் வினையெச்சம் அல்லாத ஒன்றை கண்டறிக. வினையெச்சம் அல்லாதது மூடு பனி. வெந்து, வெம்பி, எய்தி இதெல்லாம் வினையெச்சம். வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. படி. ஆன்சர் வினைமுற்று படித்தான். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. கேள் என்பதன் வினையெச்சம் கேட்டு. வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் ஆன்சர் வந்து. வாழ் என்பதன் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஆன்சர் வாழ்க்கை. தேடு வினைமுற்று சொல். ஆன்சர் தேடினார். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு. பாடு என்பதன் வினையெச்சம் பாடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆடு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயர் வடிவம் தருக. ஆன்சர் ஆடியவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் எது சரி எது தவறு? கூற்று பாடுதல் படித்தல் தொழிற்பெயர்கள். காரணம் சரியான விடை ஆப்ஷன் பி படர்க்கைக்கே உரியது. தொழிற்பெயர் வந்து படர்க்கைக்கு உரியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது? ஆன்சர் ஓடு. கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை கண்டறிக. கொடு என்பதன் வினையாளனின் பெயர் கொடுத்தோர். படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை தேர்ந்தெடு.
ஆன்சர் படித்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர். ஆன்சர் வினையெச்ச தொடர். வேர்ச்சொல்லின் வினைமுற்றை காண்க. உறங்கு. ஆன்சர் உறங்கினாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், படித்து வந்தான் எவ்வகை எச்சம்? ஆன்சர் வினையெச்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வினைமுற்றை வினையாளனின் பெயராக மாற்றுக. ஊட்டமிகு உணவு உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றுள் செயப்பாட்டு வினை வாக்கியம் எது? ஆன்சர் பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. நட என்பதன் வினைமுற்று நடந்தான். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. ஆன்சர் எதிர்மறை வினையெச்சம். இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் கொஸ்டின் நூற்றம்பது கொஸ்டின் கிட்ட பார்த்துருக்கோம். ஒரு சில கொஸ்டின் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.